Kumbam rasi மனிதர்கள் புத்திசாலித்தனம், சமூக சேவை விருப்பம் மற்றும் புதுமை நோக்குடன் செயல் செய்யும் திறன் கொண்டவர்கள். அவர்கள் சமுதாய நலன், மனிதநேயம் மற்றும் மாற்றத்தை விரும்பி தங்களுடைய சிந்தனைகளை மற்றும் செயல்களை மனிதர்களுக்காக பயன்படுத்துவார்கள். இவர்கள் சுயநிலை சிந்தனையிலும் அறிவிலும் திறமை கொண்டவர்கள். புதிய யோசனைகள், திட்டங்கள் மற்றும் ஆராய்ச்சி வேலைகளில் திறமையாக இருப்பர். நண்பர்கள் மற்றும் சமூக உறவுகளில் தனித்தன்மை மற்றும் வெளிப்பாடு காண்பிப்பதில் முன்னிலை வகிப்பர். சில குறைபாடுகள்: சில சமயங்களில் உணர்ச்சி குறைவு, தனிமை விருப்பம் மற்றும் வலை மீது அதிக சிந்தனை போன்ற பண்புகள் தோன்றக்கூடும். மனிதர்கள் அவர்களுடன் இணைவதில் சில நேரங்களில் சிரமம் ஏற்படலாம். சுருக்கமாக, கும்பம் ராசி மனிதர்கள் புத்திசாலி, சமூக சேவை விரும்பும், புதுமை நோக்குடன் செயல்படும், சமூக நலனுக்காக செயல்பட முனைப்புடையவர்கள். சில சமயங்களில் தனிமை மற்றும் உணர்ச்சி குறைவு சவாலாக இருக்கலாம்.